எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஸ்டாக்ஹோமுடைய சென்ட்ரலில் இருக்கோம். பாருங்கள், ஒரு அழகான ஒரு பார்க் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பார்க் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க, வாத்தெல்லாம் வச்சு. ஃபேமிலிக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. க்ரியேட்டிவிட்டி தாங்க. நிறைய ஃபேமிலிஸ் வந்து பார்த்துன்னு போகிறாங்க பாருங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
Saya
இது பக்கத்தில் சைட் சீயிங் பஸ்ஸோட ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேங்க. அதாவது சைட் சீயிங் பஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் எல்லா ஊர்லேயுமே, எல்லா நாட்டிலையும் வந்து யூரோப்பில் மோஸ்ட்லி வந்து வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணிக்கு இருக்கும். ஸ்டாக்ஹோம் இருக்க எல்லா சைட் சீயிங் பிளேஸும் கவர் பண்ணுற மாதிரி பார்ப்பாங்க. Most important sightseeing place cover பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த பஸ்ஸில் ஏறி இங்கே இறங்கிட்டு இங்கே சுற்றி பார்த்துன்னு இருக்கலாம். அடுத்த பஸ்ஸு டைம் சொல்லியிருப்பாங்க, அந்த பஸ் ஏறி அடுத்த சைட் சீயிங் பிளேஸ் போகலாம். ஸோ தொடர்ந்து பஸ் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இறங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. இந்த டே பாஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டே பாஸ் எடுக்கிறதுக்கு அது ரொம்ப ஒர்த்துங்க. சப்போஸ் ஃபேமிலியாக போகிறோம், 3 4 பேர் போகிறோம் போது அது வந்து குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லா சைட் சீயிங் பிளேஸும் உங்களால் கவர் பண்ண முடியும் ஒரு நாள்லேயே. அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. நிறையா பஸ் விட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இறங்கி நான் ஃபுல்லாக அங்கே சுற்றி பார்த்துட்டு அடுத்த பஸ் டைம் பார்த்துட்டு அடுத்த பஸ் ஏறி போயிடலாம். திரும்ப அடுத்த இடத்துக்கு இறங்கி போகலாம். இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. மோஸ்ட்லி நான் அதை எடுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து எனக்கு நானே ஓனாக கவர் பண்ணணும்னு நினைப்பேன். அதனால் நான் சூஸ் பண்ணல. அது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. இல்லை ஒரு நாள் மட்டும் எடுத்து பார்க்கணும், ஒன் டே மட்டும் எடுத்து எப்படின்னு சொல்லி செக் பண்ணணுங்க. எனக்கு அந்த பஸ் ரொம்ப பிடிக்கும். பட் பர்சனலாக அதில் ஏறி போகும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆகிடுவோம் சொல்லி பார்க்குறேன். நானே எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அது வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஸ்டாக்ஹோமில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்குது பாருங்கள். நோர்டிக் லைஃப், அதாவது இந்த Stockholm, sorry Sweden, Netherlands, Sweden, Finland, Norway மூணு வந்து Scandinavian countries. So Nordic life இங்கே நார்த் சீ இருக்கும். ஸோ நார்டிக் லைஃப் போட்டிருக்காங்க. நியர் டு நார்த் போல் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்காங்க நினைக்கிறேன். ஆடு போட்டிருக்காங்க. இங்கே அழகாக இருக்கு பாருங்க இந்த பில்டிங். ஆடு பார்த்தேன் நார்டிக் லைஃப் சொல்லிட்டு, அது உண்மைதான். நார்டிக் லைஃப் பாருங்க. சிட்டி பஸ் இருக்கு இந்த ஊரில். ஃபஸ்ட்டு வந்து சைட் சீயிங் பஸ்ஸுங்க, இது சிட்டி பஸ். இது ட்ராம் மாதிரியே இருக்குது, ஆனால் சிட்டி பஸ் தான். ட்ராமும் சிட்டி பஸ் ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்கள், கலர் ஒரே மாதிரி தான் இருக்குது.
பஸ் எங்கேயாச்சும் போலாமா?
டபுள் டக்கர் பாருங்க. இது ஸ்வீடனுக்குள்ளே லாங் டிஸ்டன்ஸ் போகிற பஸ்ன்னு நினைக்கிறேன். சைட் சீயிங் டூர் வந்து வச்சு கூட்டின்னு போகிறாங்க. ஹாக்கி டீம் போகுதுன்னு நினைக்கிறேன். இது போட்டிருக்காங்க, ஹாக்கி போட்டிருக்காங்க. ஆமாம், ஹாக்கி கிளப் அவங்களுடைய பஸ் நினைக்கிறேன். சாரி, ஹாக்கி கிளப் வந்து லோக்கல் ஹாக்கி கிளப்போட பஸ்ஸு. தனியாக அவங்க ஹாக்கி கிளப் தனியாக பஸ் வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளும் போகலாம்.
நிறைய பேர் சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க, சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. ரொம்ப லைவ்லியாக இருக்குது இந்த இடமே. ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ஆக்சுவலாக.
உனக்கு பிடிச்சிருக்கா?
இப்போ தான் காலையிலேருந்து வெயில் வந்திருக்கு. அதான் வெயில் வரல. என் பையன் ரொம்ப குளிர்னு சொல்லியிருந்தான். இப்போ தான் வெயில் வந்திருக்கு. இதுல இன்னொரு பெரிய சவால்னா அவனை தூக்கி தோளில் வச்சுன்னு நடந்துக்கினே வீடியோ போடுறேன். பாருங்க, நான் சொன்னேன்ல, எவ்ரி 10 மினிட்ஸுங்க, எவ்ரி 10 to 15 minutes பார்த்தீங்கன்னா இந்த சைட் சீயிங் பஸ். இது சிட்டி பஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தோம் இல்லைங்களா சிட்டி பஸ்ஸு, அது ஃபுல்லாக ப்ளூ கலர். இது பாருங்க ரெட் கலர் இருக்குது. இப்போதாங்க வெயில் வந்திருக்கு, கொஞ்சம் குளிர் கம்மியாகும்.
இப்பதான் கொஞ்சமும்.
பாருங்க, தூரத்தில் ஷிப் ஒன்று போகுது.
அது தூரத்துல தானே போகுது, கிட்டியா போகுது, கிட்டியா போகுதுன்னு கேக்குறேன்.
பையன் கவுண்டர் வச்சுன்னு வரான்.
தூரம் போற இதுல கிட்ட போறான், கிட்ட ஃபீலிங் இவனுக்கு ஃபீலிங்கு.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
எப்ப நான் இப்படி உட்காந்து ஒரு தொல்லை எனக்கு.
நிறைய பார்க் இருக்குங்க. நல்ல மக்கள் நிறைய போய் பார்த்து வராங்க.
ஏய் பாருங்க, இருந்தா மட்டும்தான் மக்கள் வருவாங்க. அம்மா நான் மட்டும்.
இதுதான் ஆப்போசிட் பஸ். ஃபஸ்ட் நம்ம பார்த்தது ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதோட ஆப்போசிட் டைரக்ஷன் இந்த பஸ். கார்ல் 12 டோர்க், அதாவது கார்ல் 12ன்ற ஏதோ ஒரு கிங்கு இல்லை ஏதாவது பிரசிடென்ட் யாராவது இருந்திருக்கலாம், அவங்க பேரில் வச்சுருக்காங்க. இங்கே டோர்க்னா பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். டோர்க் நைட் சர்வீசஸ் பாருங்க எப்படி இருக்கு. பிடிச்சிருக்குங்க. நிறைய பேர் சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க ஃபிட் ஆகிறதுக்கு. சைக்கிள் வந்து நல்லா கவர் பண்ணலாம். என் பையன் வந்து இன்னும் ஓனாக சைக்கிள் ஓட்டுற வரல. அதனால் அவன் வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஆளுக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கிளம்பிடலாம். இன்னும் அந்த பக்குவம் வரல என் பையனுக்கு. வேறு அழகாக இருக்குது பாருங்க.
அப்பா நான் இன்னும் மேலே ஏற்றிட்டேன்ப்பா. அப்பா வாப்பா, அங்கே போகலாம். அங்கே ஒரு இடம் இருக்குது.
இங்கெல்லாம் 2 மாதம் குழந்தை விட்டு மாட்டாங்க. 2 மாதம் குழந்தை கூட்டின்னு வெளியே வந்துடுறாங்க. பனி வெயில் குளிர் எதுவும் பார்க்க தெரியாது.
அப்பா அங்கே போகலாம் வா. அப்பா இப்ப நீ எங்கே போற?
அழகாக இருக்குங்க. எல்லா இடத்துலையும் பூக்களை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க சூப்பராக அரசாங்கம். அதை welcome பண்ணுற மாதிரி இருக்குது. அடிக்கடி இந்த மாதிரி ஹெலிகாப்டர் பார்க்கலாம்.
நான் நல்லாவே உட்காரல.
சின்ன பையன்
சிக்னல் வெயிட் பண்ணணும். யூரோப் ஃபுல்லாக அப்படி தான் வச்சுருப்பாங்க. சிக்னல் வெயிட் பண்ணி வந்ததுக்கப்புறம் போகணும். இங்கே ஃபுல்லாக போட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க, நிறைய போட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்கூட்டர் எடுத்து போவாங்க, இ ஸ்கூட்டர் வாடகை எடுத்து போவாங்க. அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்டாக்ஹோம் சைட் சீயிங், அதாவது எல்லாமே பண்ணுறாங்க உள்ளே. நீங்கள் சைட் சீயிங் பார்க்கணுன்னா நீங்கள் போட்லேயும் பார்க்கலாம், பஸ்லேயும் பார்க்கலாம், ட்ராம்லேயும் பார்க்கலாம். பாருங்க, அழகான ஒரு போட் வச்சுருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெரிய ஷிப்பும் இருக்குது, போட் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி நிறைய பேர் குழந்தை நடக்க மாட்டாங்கல்ல, வேறு வழி இல்லை, தூக்கி தான் போகணும். பாருங்க, அழகாக இருக்குது. இந்த வியூ சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆனா நான் போற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இங்கே உட்காரலாம்.